ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு பிடித்த ஒன்று, நமக்கு பிடித்த நபர்கள், நமக்கு பிடித்த மனிதர்கள், ஏதாவது ஒரு பொருளை, ஏதாவது ஒரு மனிதர்களை நாம் இழந்து போகிற போது நம்முடைய மனது ஒருபோதுமே அமைதியாக இருப்பதில்லை. இழந்து போன பொருள் மீது இருக்கிற அந்த பற்று, இழந்து போன மனிதர்கள் மீது இருக்கிற அந்த பாசம் நம்மை அமைதியாக இருக்க விடாமல் மீண்டும் அதை தேடி தேடி அதை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நம்முடைய உள்ளம் நம்மை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அதுபோல தான் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு பாவம் செய்து வழி தவறி இனிமேல் வாழ்க்கையே இல்லை என பரிதவித்து வாழ்ந்த அந்த மக்களுக்கு மீண்டும் ஒரு புது வாழ்வை ஆண்டவர் அளிக்கிறார் என்பதன் அடையாளமாக வழி தவறி போன அந்த ஒரு ஆட்டை ஆண்டவர் இயேசு இன்று மீட்பவராக இருக்கிறார். இந்த வழி தவறி போன ஆட்டை ஆண்டவர் இயேசு மீண்டும் கொண்டு வருவது வழி தவறி போன மக்கள் மீது ஆண்டவர் கொள்ளுகிற அந்த அன்பு, ஆண்டவர் காட்டுகிற இரக்கம், ஆண்டவர் காட்டுகிற பாசம் நம்முடைய கண்களுக்கு அழகாக தெரிகிறது. இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிற போது 99 ஆடுகளையும் ஆண்டவர் இயேசு விட்டுவிட்டு அந்த வழி தவறி போன ஒரு ஆடை தேடி ஆண்டவர் இயேசு அலைந்து கொண்டே இருக்கிறார். அதை கண்டுபிடிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் கண்டுபிடித்த அந்த ஒரு ஆட்டிற்காக அந்த ஒட்டுமொத்த பகுதியிலே ஆண்டவர் இயேசு மகிழ்ச்சியோடு அதை கொண்டாடுகிறார். இதுதான் ஆண்டவர் இயேசுடைய அன்பை நமக்கு சுட்டி காட்டுகிறது. வழி தவறி சென்று விட்டது என்பதற்காக 99 ஆடுகளையும் அவர் கூட்டிக் கொண்டு செல்லவில்லை. அந்த 99 ஆடுகளையும் தன்னந்தனியாக ஒரு இடத்துல விட்டுவிட்டு அந்த ஒரு ஆடை தேடி மீண்டும் மீண்டும் ஆண்டவர் இயேசு அலைந்து கொண்டே இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான அடையாளம் இந்த ஒரு ஆட்டை தெளிவாக சுட்டி காட்டுகிறது. இரண்டாவது, ஆண்டவர் இயேசு ஒரு நல்ல ஆயனாக இருந்து அந்த தேடி கிடைத்த ஆட்டோடு அவர் மகிழ்ச்சி அடைகிறார். பொதுவாகவே எல்லா ஆயர்களும் அந்த ஆடுகள் மீது பற்றுக்கொள்வதில்லை. கூலிக்காக வேலை பார்க்கிற ஆயர்களும் இருப்பார்கள். ஒருவேளை ஒரு ஆடு தவறி சென்று விட்டதென்றால் அந்த ஆடை அழைத்து கொண்டு அடித்து உதைத்து 99 ஆடுகளோடு அவர்கள் ஒன்று சேர்ப்பார்கள். அது காயங்களோடு வலிகளோடு மீண்டும் அது ஒன்று சேரும். ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த வழிதவறி போன ஆட்டின் மீது எந்தவித கோபமும் கொள்ளாமல், பாவம் செய்தாலும் தவறுகள் செய்தாலும் குற்றங்கள் புரிந்தாலும் பலவீனங்களோடு வாழ்ந்தாலும் அந்த ஒரு ஆட்டின் மீது தனி கவனம் செலுத்துகிறார், தனி பாசம் வைக்கிறார், தனி அன்பு காட்டுகிறார். அந்த அன்பின் அடையாளமாக ஆண்டவர் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை அந்த ஒரு ஆடு நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. மூன்றாவதாக, ஆண்டவர் இயேசு எப்போதுமே இழந்து போனதை தேடி தேடி அலைந்து கொண்டே இருக்கிறார். இழந்தது இழந்ததாக அல்ல. 100 ஆடுகளை நான் ஓட்டி சென்று விட்டேன், 99 ஆடு இருக்கிறதே அது போதும், இது ஓர் ஆற்றுக்காக நான் ஏன் செல்ல வேண்டும் என்பது அல்ல. ஆண்டவர் இயேசு அந்த ஓர் ஆடின் மீது வைக்கிற அந்த அன்புதான் அளப்பெரியது. ஆகவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அந்த பாவம் என்பது, பலவீனம் என்பது, தவறுகள் என்பது அந்த 99 ஆடுகளோடு நாம் ஒன்று சேர்ந்திருந்தாலும் ஒரு நொடி பொழுதிலே ஆண்டவரை விட்டு நாம் விலகி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருந்தாலும், நாம் விலகி சென்றாலும் ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார். பாவம் செய்தவர், தவறு செய்தவர்கள் நம்மை தேடி வரட்டும் என்று ஆண்டவர் இயேசு காத்து கொண்டிருக்கவில்லை, அவர்களுக்காக நேரம் ஒதுக்கவில்லை. மாறாக அவர்கள் செய்தாலும் ஆண்டவர் அவரிடமிருந்த இடத்திலிருந்து அவர்களை தேடி செல்கிறார். ஆகவே நல்ல ஆயனாக, கண்டுபிடித்தவுடன் மகிழ்ச்சி அடைவராக, இழந்து போனதில் ஆனந்தம் கொள்பவராக ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே நமக்கு தருகிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இழந்து போன நல்ல குணங்கள், இழந்து போன நல்ல எண்ணங்கள், இழந்து போன உறவுகளை நாம் ஒன்று சேர்க்க வேண்டும். மீண்டும் ஒரே பாதையிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். எனவேதான் தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது அழகாக சொல்லுவார், கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலையே உங்களிடம் இருக்கட்டும். அந்த கிறிஸ்து கொண்டிருந்த அந்த மனநிலையோடு நாம் வாழ்வோம். அத்தகைய மனநிலை எல்லோரையும் ஒன்று சேர்க்கும், எல்லோரையும் அன்பு செய்யும், எல்லோர் மீதும் பாசம் காட்டும். அத்தகைய அன்போடு, பாசத்தோடு, நல்ல எண்ணங்களோடு நாம் ஆண்டவர் இயேசுவை போல எல்லோரையும் ஒன்று சேர்ப்பவராக, பிரிவினைகளை அல்ல, ஒற்றுமையோடு ஆனந்தத்தோடு நாம் என்றும் வாழ ஆண்டவர் இயேசு நமக்கு அருளை தர வேண்டும் என இந்த பலியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.